வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. தாராபுரத்துன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டரில் செவன் மினிட்ஸில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் நீங்களும் பூமி வாங்கலாங்க. அந்த பதிவு தானுங்க. வாங்க, அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தாராபுரத்துன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஏழு கிலோமீட்டருங்க. சுற்றியும் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு சூப்பரான ஒரு இருபத்தி அஞ்சு சென்ட் பூமி சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா தானுங்க ஒரு சென்ட்டு. இருபத்தி அஞ்சு சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம், இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பன்னெண்டு லட்ச ரூபா வருதுங்க. இதுலேயும் உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு முடிச்சு தர்றேங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. கிழக்கு தெற்கு கார்னராக வந்துருங்க. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவன் கிலோமீட்டருங்க. சுற்றி வரம் வீடு இருக்கக்கூடிய ஏரியா, ரைட் சைடில் தான் பூமிங்க. நீங்கள் வந்து பூமியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பூமி பிடிக்குங்க. இருபத்தஞ்சு சென்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒர்த்தான அமௌண்ட்டுங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராபுரத்துலேருந்து ஏழு கிலோமீட்டரில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பொள்ளாச்சி ரோட்டுக்கு நியரஸ்ட் ஒரு கிலோமீட்டரில் ஒன்று டு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த சரௌண்டிங்கில் பூமி வந்து யாருமே இருபத்தஞ்சு சென்ட்டு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து கொடுக்க முடியாதுங்க. தரமான வந்து பேப்பர் டாக்குமெண்ட்டோடு இருக்குதுங்க. லீகல் ஒப்பீனியனோடு இருக்குது. நீங்கள் வந்து லேண்ட் விசிட் பண்ணி பாருங்கள். சுற்றி வரும் வீடு, தோப்பு, வாட்டர் சோர்ஸ் கூடிய ஏரியாவில். இதில் டாப் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு சென்ட் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூறு அடி வந்துடுது உங்களுக்கு கிட்டத்தட்ட. டாப் வியூவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பக்கத்தில் வீடு எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் தெரியும். மெயினாக சேட்டலைட் வந்து மேப்பில் உங்களுக்கு வந்து இது போட்டு காமிக்கிறேங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து நீங்கள் பக்கத்தில் எப்படி இருக்குன்னு தெரியாது, நீங்கள் தெளிவாக காமின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காகத்தான் ரீ வீடியோ அந்த வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து நீங்கள் இதில் பாதியாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பாதியாக பிரிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃப்ரண்டேஜ் ஐம்பது அடி வந்துருங்க ஷூராக. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நம்ம நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேங்க. பேர் தினேஷுங்க. நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேங்க. கால் பண்ணிட்டு வாங்க. நேரடியாக இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு உங்களுக்கு பண்ணி தர்றேங்க. தாராபுரத்துலேருந்து சுற்றி வர தோப்பு பாருங்கள். ஏ இது என்ன அட்வான்டேஜ்னால் செவன் கிலோமீட்டர் தானுங்க. ஏழு கிலோமீட்டரில் வந்து இந்த மாதிரி பூமி வந்து கிடைக்காதுங்க. இதை ஒட்டி நம்ம பூமியை ஒட்டியே பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, ஒரு சின்ன ஸ்டாக் கூட வைக்கிறதுக்கு, ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு, மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு, உங்களுக்கு ஆட்டு பண்ணை, ஒரு சின்ன கோழி பண்ணை போடுறதுக்கு எல்லா இதுக்கும் உகந்த இடங்க. எனக்கு கிழமைக்கு லென்த்தாகவும் இருக்குதுங்க. தடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வசதியோடு இருக்குதுங்க. இதோட வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.